அமைதியை இழந்து விட்டேன் நீ என் அருகே இல்லாததால். சின்னதாய் சிரிப்பேன், அதுவும் கூட மறந்துவிட்டேன் உன் முகம் காணாததால். வறுமையில் வாழ்ந்தவன், வாய் நிறைய சிரித்தவன், உன்னை கண்ட நாள் முதலாய் தாயன்பை உணர்ந்தவன். வாழ விருப்பமில்லாமல் வாழ்ந்தவன், உன்னை பார்த்த பிறகு வாழ வேண்டுமென நினைத்தவன். பட்டினியாய் கிடந்தவனுக்கு பக்குவமாய் சமைத்துப் போட்டவள். கிழிந்த சட்டையோடு கேட்பாரற்று கிடந்தவனை புதுமையாய் மாற்றியவள். நாலு தெரு நடையாய் நடந்து என்னை உயர்த்தி ஏற்றி விட்டவள். நான் கோபமாய் கத்தினாலும் என்னை பாவமாய் பார்த்தவள். என்னை பார்க்க பலமுறை துடித்தவள். என் அழுகையை நிறுத்த ஆயிரம் முறை நல்லவளாகவே நடித்தவள். அவள் வேறு யாருமில்லை, என் கனவில் வந்து வந்து போகும் தேவதை. அவள் எங்கு என்று தெரியவில்லை, எப்படி இருப்பாள் என்று அறியவில்லை. ஆனாலும் எனக்காகவே உண்மையாய் இருப்பாள். நேரில் வரமாட்டாள், நிறைய பேசமாட்டாள், அருகில் அமரமாட்டாள். ஆனாலும் அவள் ஒரு தேவதை. அடிக்கடி அண்ணார்ந்து பார்ப்பேன், என்ன வேண்டுமென்று கேட்க மாட்டாள். ஆனால் எனக்காக எல்லாத்தையும் தருவாள். தாகம் என்றால் நீராய் வருவாள். சோகம் என்றவுடன் சுகமாய் தேற்றுவாள். அவளை அம்மா என்றவுடன் அழாதே என்பாள், யாருமில்லை என்று சொல்லாதே என்பாள். ஆனால் கனவில் மட்டும்தான் வருவாள். ஏனென்றால் அவள் ஒரு தேவதை. தேங்கிய மழை நீரில் ஒதுங்கிய காகிதக் கப்பலை கரம் பிடிக்க முடியாமல் கடைசி வரை கனவில் மட்டும் கண்ணீரோடு காட்சியளிக்கும் அவள் ஒரு தேவதைதான். எனக்கு மட்டும் அவள் ஒரு தேவதைதான்.